இதோ இதுதான் சஃபா. இங்கிருந்து நாங்கள் அப்படியே திரும்பி பார்த்தா எங்களுக்கு வழங்குது இதுதான் பழமையான சஈ செய்யக்கூடிய இடம். இதோ இங்கிட்டு தெரிகிறது வந்து சஈ செய்வதற்கு செய்யப்பட்ட புதுமையான இடம். இங்கே இருந்து எங்களுக்கு தென்படுவது வந்து இதுதான் அந்த புதுமையாக உருவாக்கப்பட்ட சஈ செய்வதற்காக உருவாக்கப்பட்ட இடம். இதில் சஈ செய்வது செல்லுபடியாகாது. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களெல்லாம் சஃபாவில் இருந்து மர்வாவை நோக்கி போகிறாங்க. ஆனால் இவங்க போகக்கூடிய இந்த பகுதியானது சஈ செய்யக்கூடிய இடத்தைக்கு அப்பால் பட்டு தான் இருக்குது. இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் இருக்குத்தானே, இந்த இடம் இங்கு சஈ செய்ய முடியாது. இவர்கள் வந்து சஃபாவில் இருந்து மர்வாவுக்கு அவங்க சஈ செய்வதாக எண்ணிக்கொண்டு இந்த புதிதாக விஸ்தரிக்கப்பட்ட இந்த பகுதியால் போய்கொண்டிருக்கிறாங்க. இது செல்லுபடியாகாது. யாரா சரி சரியான முறையில் சஈ செய்ய வேணும் என்றால் அவங்க இந்த பகுதியால் செய்யாமல் இதோ பாருங்க, இங்கால இருக்கக்கூடிய பழமையான சஈ செய்யக்கூடிய இந்த இடத்தால அவங்க சஈ செய்யணும். இதோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இதுதான் சஈ செய்வதற்கான பழமையான இடம். இதுதான். இங்கு சஈ செய்வது தான் ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே எங்களுடைய சஈ, எங்களுடைய இந்த தொங்கோட்டம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சஈ ஏற்றுக்கொள்ளப்படணுமா இருந்தால் அங்கிருந்து இங்கு வாரதும் இந்த பகுதியாலாக செய்யணும். இங்கே இருந்து சஃபாவில் இந்த மர்வாவுக்கு போவதும் இந்த பாதைக்குள்ளாக நடக்கணும். அதாவது மக்கள் வார மாதிரி வந்து, அதாவது இப்போ மக்கள்லாம் வாராங்க இல்லையா, வரணும். அது மாதிரி இங்கிருந்து சஃபாவுக்கு மர்வாவுக்கு போகும் பொழுதும் மக்களுடைய திசையை நோக்கி தான் போக வேண்டியதாக இருக்குது. மக்களுக்கு எதிர் திசையை நோக்கி தான் போக வேண்டியதாக இருக்குது. எனவே இந்த திசை பக்கமாகத்தான் காபாவும் அமைக்கப்பட்டிருக்குது, அமைந்திருக்குது. மக்கள் நடந்து வரக்கூடிய அந்த எதிர் திசையில நாங்கள் போகணும் மர்வாவுக்கு. மக்கள் வார மாதிரி இதே பாதையைத்தான் நாங்கள் போவதற்கும் வருவதற்கும் பயன்படுத்த வேண்டும். அதை விட்டுட்டு நாங்கள் அந்த புதுமையாக உருவாக்கப்பட்ட அந்த இடத்தை சஈ செய்வோமாயின் அந்த சஈ, அவருடைய சஈ ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.